வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களில் சமர்ப்பணம் செய்கின்றேன். இன்றைய பதிவில் பிரார்த்தனைகளும் தியானங்களும் என்ற நூலிலிருந்து ஒரு முக்கியமான பகுதியை நாம் பார்க்க போகிறோம். இறைவா, உள்ளம் நிறைந்த நன்றி பெருக்கோடு நான் நின்னை அணுகுகின்றேன். நான் பெரிதும் விரும்பிய ஞானத்தின் முதல் வாசகங்களை நீ எனக்கு தந்தருள்வாய். இந்த ஞானத்துடன் அநேகமாக பலனளிக்கும் திறனும் சித்தியின் ஒவ்வொரு துறையிலும் உண்மையான ஆற்றலும் வந்துள்ளன. இது தொடக்கமே, நிறைவேற்றம் அன்று. ஆனால் பாதை முன்னே உள்ளது, நன்றாக கண்ணுக்கு தெரிகிறது, நேரே செல்கிறது. அதில் நடப்பதை தவிர வேறொன்றும் செய்ய வேண்டியதில்லை. இருண்ட நாட்களில் எளி எளிய ஆனால் மிகுந்த சக்தி வாய்ந்த முயற்சிக்கு விடையாக திரை கிழிந்து விட்டது. எம் எம்பெருமானே, எல்லோருக்கும் இவ்வாறே பாதை தெளிவாக தெரியுமா தெரியுமாறும் எங்களுக்குள் தெளிவாக பார்த்த பின் எல்லோரும் இந்த ஞானத்தை உணர்ந்து கொள்வதில் புதிய கஷ்டங்கள் ஏதும் உண்டாகாதிருக்கவும். அருள் என்னதான் இருந்த போதிலும் ஒருவன் எவ்வளவு பெரியவனாக இருந்தாலும் கூட என்றென்றைக்குமே அல்லா விட்டாலும் நீண்ட நாட்களுக்கு அவன் மனிதனாக இருக்கிற ஒரே காரணத்தினாலேயே குறுகிய வரம்புகளுக்குள் உட்பட்டன உட்பட்டவனாக இருக்கிறான். அதோடு பிரம்மாண்ட தன்மையுடன் அவன் தொடர்பு கொண்ட போதும் இந்த பிரம்மாண்ட தன்மையானது அவனுடைய புற உணர்வின் அவனுடைய சொந்த ஆளுமையின் கோணத்திலிருந்தே தனி உருவெடுக்கும். அவனுடைய சொந்த நோக்கினால் ஓரளவிற்காவது அழிக்கப்படாமல் சுத்தமான பார்வையை பெறுவது அவனுக்கு மிகவும் கஷ்டமாக இருக்கும். ஆனால் இந்த கடைசி தடைகளும் மீண்டும் எழ முடியாதபடி வெல்லப்பட வேண்டும், முற்றிலுமாக தகர்க்கப்பட வேண்டும். பாதை கொஞ்சம் கூட தடையில்லாமல் இருக்கும்படி இருக்க வேண்டும். மின்வெட்டு போல் பார்க்கப்பட ஞானம் உறுதியாக ஸ்தாபிக்கப்பட வேண்டும். நினது அருள் எங்களுடன் இருக்கிறது. வெளித்தோற்றங்கள் இருளாக இருப்பினும் அது எங்களை விட்டு ஒருபோதும் அகல்வதில்லை. அதிக பூரணமான வைகறையை ஆயத்தம் செய்த சில சமயங்களில் இரவு தேவையாகிறது. ஆனால் இந்த தடவை என்றும் மறையா சூரியோதயத்தின் முன் எங்களை சூரியோதயத்தின் முன் எங்களை நிறுத்தியுள்ளனையோ என்னவோ. எங்கள் அழலும் நன்றியாம் நிவேதனத்தையும் எங்கள் முழுமையான சரணாகதியையும் ஏற்ற ஏற்றருள். எனது ஆன்மீக வாழ்க்கையில் ஒரு கட்டம் முடியும் போது அந்த நாட்குறிப்பு முடிவுறும் என்பது எனக்கு முன்பே தெரிந்ததுதான். இப்பொழுது நடந்து கொண்டிருப்பதும் அதுதான். ஒளி வந்து விட்டது, வழி திறந்து விட்டது. கடும் உழைப்பை தந்த கடந்த காலத்திற்கு எங்கள் நன்றியை தெரிவித்து வணங்குகின்றோம். இப்பொழுது எங்களுக்கு முன்னால் அகல திறந்துள்ள புதிய பாதையில் நாங்கள் வேகமாக முன்னேறுவோம். அதிக விசாலமான அதிக உணர்வுள்ள சிக்தியின் இந்த புதிய பிரதேசத்தின் பிரதேசத்தின் நுழைவாயிலில் எம்மனை முழுமையான சரணாகதியுடனும் வந்தனையுடனும் நின் முன் நின்று நாங்கள் வணங்குகின்றோம். நாங்கள் எங்களை உங்களுக்கு அர்ப்பணிக்கின்றோம். நீங்கள் மட்டுமே எங்களுள் வாசம் செய்கின்றீர்கள். நீங்கள் மீண்டும் எனது ராஜ்யத்திற்கு அரசனாகிவிட்டாய் விட்டால் ஆனால் இப்பொழுது ராஜ்யம் முன்னிருப்பதை விட அதிக பரபரப்புடையதாகவும் அதிக பூரணமான உடையதாகவும் ஆட்சி புரிவதற்கு அதிக தகுதி பெற்றதாகவும் இருக்கின்றன. உங்கள் சித்தம் நிறைவேறட்டும். நினது வேலை செய்து முடிக்கப்பட்டதும் எங்களுடைய பக்தியை உறுதி செய். எங்கள் சரணாகதியை அதிகப்படுத்தி செல்ல வேண்டிய பாதையில் எங்களை ஒளி ஒளியுறுத்தி பூமி புவி முழுவதும் தனி நாயகனாக ஆகும் பொருட்டு நின்னை எங்களுடைய தனி நாயகனாக நாங்கள் எங்களுள் எழுந்தருள செய்கின்றோம். எங்கள் பேச்சு இன்னும் அஞ்ஞானமாகவே இருக்கின்றது. அதற்கு ஞான ஒளி அருள். எங்கள் ஆர்வம் இன்னும் அபக்குவமாகவே உள்ளது. அதை தூயதாக்கு. எங்கள் செயல் இன்னும் ஆற்றலற்றதாகவே உள்ளது. அதை ஆற்றல் கொண்டதாக ஆக்குங்கள். எம்மனே, இப்பூமி கதறுகிறது, வேதனை அடைக அடைகின்றது. பெரும் குழப்பம் புவியின் இடம் கொண்டுள்ளது. இருள் மிக ஆழமாகிவிட்டது. நீங்கள் ஒருவரே அதை விரட்ட முடியும். வாருங்கள், நின்னை வெளிப்படுத்திக் கொள். நின் வேலையை நிறைவேற்றி வை. என்னை ஆச்சரியத்தின் நுழைவாயிலில் வைத்திருக்கின்றீர்கள். இந்த ஞானத்தில் என்னை உறுதியாக்கும். எங்கிருந்து வந்தால் என் செயல்களெல்லாம் உனது தர்மத்தின் கலப்பற்ற விளக்கமாக இருக்குமோ அந்த உணர்வு மையத்தின் என்னை ஸ்திரமாக இருக்க செய்யுங்கள். சக்தி வாய்ந்த மௌனமான துதி செய்து நான் காத்திருக்கின்றேன். எல்லா செயல்களிலும் எனது ஜீவனின் எல்லா தளங்களிலும் திவ்ய அன்பாக சக்தி வாய்ந்த எல்லையற்ற ஆழம் காண முடியாத அன்பாக ஆகிவிட வேண்டும். இவற்றிற்காகவே உங்களை நோக்கி கதறுகின்றேன். எம்மனே, எல்லா செயல்களிலும் எனது ஜீவனின் எல்லா தளங்களிலும் எந்த திவ்ய அன்பால் சக்தி வாய்ந்த எல்லையற்ற ஆவண ஆவங்காண முடியாத அன்பால் நான் தகனமாக வேண்டும். என்னை அந்த எரியும் உலகை த களமாக உருமாற்றிவிடு. அதன் சுவாலையில் புவி சூழல் முழுவதும் தூய்மையாகட்டும். எல்லையே இல்லாதபடி நினது அன்பாகவே ஆகிவிட அருள் செய். இறைவா, என் நித்தியநாதனே, என் சிந்தனை சக்தி அன்று ஊமையாய் நின் முன் இருக்கின்றேன். ஆனால் என் இதயம் உன்னை வாவென்று அழைக்கின்றது. எனது ஜீவன் முழுவதையும் விழித்தெழ செய். அது முற்றிலுமாக நினைக்கும் தேவையான கருவியாக உனது நினது குறையற்ற பணியாளராக இருக்கட்டும். எல்லையில்லாதபடி எல்லா பொருட்களிலும் நீயாகவே முழுமையாகவே இயக்கமாக இயங்க இருக்க விரும்புகின்றாய். என் ஆர்வம் எல்லாவற்றையும் தன்னுள் கொண்டது, எல்லாவற்றிலும் தான் இருப்பதுமான அந்த ஒன்றாக ஆக வேண்டும். வேறெதுவுமின்றி அதுவாகவே ஆக வேண்டும். எல்லா வரம்புகளிலிருந்தும் எல்லாம் குருட்டுத்தனம் குருட்டுத்தனத்திலிருந்து விடுபட வேண்டும். அனைத்தையும் வெல்பவனாக எல்லா தடைகளையும் வெல்வாய். இந்த பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு ஒரு முறைக்கு இருமுறை வந்து நீங்கள் கேட்டு பாருங்கள். அப்போ தான் பதிவு உண்மையாக ஒரு அன்பர் வந்து ஸ்ரீ அன்னைக்கிட்ட எப்படி எல்லாம் பிரார்த்திக்கிறாரு என்பதை பற்றி தான் இன்றைய பதிவு. அதில் வந்து சில வரிகள் வந்து புரியாமல் இருக்கும். நீங்கள் ஒரு முறைக்கு இருமுறை படி படித்து பார்த்தீங்கன்னா அதோட அர்த்தம் முழுமையாக புரியும். இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. அடுத்த ஒரு ஆன்மீக தகவல் இதை விட சிறப்பான ஒரு தகவலை பார்க்கலாம்.